மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்க பார்க்க போற தலைப்பு வந்து எங்கட குழந்தைகள் சமூகத்தோட பழகும் போது எப்படியான சோஷியல் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சமூகம் சார்ந்த ஆற்றல்களை வந்து அவங்க கொண்டிருக்கணும் அப்படிங்கிறத பத்தின ஒரு இன்சைட்டை கொடுக்கறது தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. குழந்தைகள் வந்து மற்றவர்களோட பழகும் போது அல்லது ஃப்ரெண்ட்ஷிப் பில்ட் பண்ற நேரம் தன்னம்பிக்கையாகவும் அல்லது எதிர்காலத்துல அவங்க ஒரு சிறந்த மனிதராக சமூக பிராணியாக வாழ்றதுக்கு என்னென்ன ஸ்கில்ஸ் தேவை அப்படிங்கிறதையும், அது வந்து எந்த குழந்தைகளுக்கு நான் என்ன டீச் பண்றேன், எனக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நான் டீச் பண்ற அல்லது அவங்களோட வாழ்க்கையில நான் சொல்லிக் கொடுக்குற இந்த சமூக சோஷியல் ஸ்கில்ஸ் என்னென்னவாக இருக்கும் அப்படிங்கிறதோட ஒரு தொகுப்பாக அது என்னென்ன ஸ்கில்ஸ், அது எப்படி நான் என்னோட லைஃப்ல வந்து கடைபிடிக்கிறேன், எப்படி அவங்களுக்கு அதை டீச் பண்றேன், என் நடவடிக்கைகளை எப்படி டீச் பண்றேன் அப்படிங்கிறதும் இது ஏன் முக்கியம் அப்படிங்கிறத பத்தி பாக்குறது தான் இந்த வீடியோவோட நோக்கமாக இருக்க போகுது. முதலாவது ஸ்கில் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பிள்ளைகளோட லிஸ்னிங் ஸ்கில். ஒருத்தர் கதைக்கிறப்போ வந்து அவங்களோட பேச்சை நாங்க கேட்கறது, நாங்க அதுக்கு வந்து ஒரு வந்து எங்களோட வேலையெல்லாம் விட்டுட்டு நாங்க அதுக்கு ஒரு இன்டராக்டிவாக அல்லது வந்து அமைதியாக அதை இன்டரப்ட் பண்ணாம அதை இடையில குறுக்கீடு செய்யாம கேட்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நான் என்னோட குழந்தைகளுக்கு வந்து டீச் பண்ணுவேன். இதுக்கு நீங்க உட்கார வச்சு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை, இந்த எல்லா இயல்புகளுமே வந்து நீங்க உங்களோட வாழ்க்கையில வந்து வெளிப்படுத்துற நேரம் பிள்ளைகள் வந்து பழகிக்கொள்வாங்க. உதாரணமாக எந்த குழந்தைகள் என்னட்ட பேசுறாங்க அப்படின்னு சொன்னா நான் வந்து செய்யற வேலையெல்லாம் வச்சுட்டு கேட்பேன். ஒரு ஃபோன் பார்த்துட்டு இருக்கோமா, அந்த ஃபோன்ல நம்ம ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்னா அந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணிட்டு அல்லது அவங்கள்ட்ட கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணி அதை வச்சுட்டு ஓகே இப்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட கண்களை பார்த்து வந்து பேசுறது. ஸோ அவங்க வந்து இதுல மூலமாக அவங்களும் கற்றுக்கொள்வாங்க, யாரோடையாவது நாங்க பேசணும்டா அல்லது ஃபியூச்சர்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ற நேரம் மற்றவங்க சொல்றதை நாங்க இன்டரப்ட் பண்ணாம பொறுமையாக கேட்கணும் அப்படிங்கிறத இவங்க கற்றுக்கொள்வாங்க. ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளுக்கும் இதை அப்ளை பண்ணலாம். அவங்க பேச வார நேரம் எல்லா வேலைகளையுமே விட்டுட்டு, அல்லது நீங்க பிஸியா இருக்கீங்கன்னு சொன்னா ஓகே ஒரு 5 மினிட்ஸ்ல நான் வாரேன், நாங்க இதை பத்தி பேசலாம். ஸோ இப்படியான விஷயங்கள் மூலமாக இன்டரப்ட் பண்ணாம கேட்கறதுக்கு வந்து நீங்க உதவி செய்யலாம். அது மட்டும் இல்லாம உதாரணமா டிவி பார்த்துட்டு இருக்காங்க, நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னா டிவியை ஸ்டாப் பண்ணுங்க, மியூட் பண்ணுங்க, நான் உங்கள்ட்ட ஒரு விஷயம் பேச போறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நான் என் குழந்தைகளோட நடந்து கொள்வேன். ஸோ நீங்க இதையும் உங்களோட பிள்ளைகள்ல அப்ளை பண்ணலாம். ஸோ இது மூலமாக உங்களோட குழந்தைகள் பிறகு அவங்க யாரோடையாவது பேசுற நேரம் அல்லது வந்து மற்றவங்க வந்து இவங்களோட பேசுற நேரம் வந்து அதை அமைதியாகவும் ஆறுதலாகவும் கேட்கக்கூடியவர்களாக உருவாகுவாங்க. ரெண்டாவது ஸ்கில் தான் ஷேரிங். இந்த பகிர்ந்து கொள்ற இயல்பை வந்து குழந்தைகளுக்கு நாங்க கொடுக்கிறது. ஸோ இதை நான் என் பிள்ளைகளுக்கு எப்படி செய்யறேன் அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு இப்போ ஒரு விளையாட்டு பொருளை அல்லது ஒரு விஷயத்தை அவங்க விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னா எப்பவுமே டேர்ன் எடுக்க சொல்லுவேன். கொஞ்ச நேரம் நீங்க விளையாடிட்டு ஹாஃப் அன் ஹவர் பிறகு தங்கச்சிக்கு கொடுங்க. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து இந்த குழந்தைகளுக்கு நான் அந்த ஷேரிங்கை சொல்லிக் கொடுப்பேன். நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், எங்களோட பிள்ளைகள் ஷேர் பண்றாங்க இல்ல, சகோதரங்களுக்கு இடையிலேயே ஷேர் பண்றாங்க இல்ல அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த பிள்ளைகளுக்கு நாங்க பழக்காம விடுறது தான் இது. நிறைய பெற்றோர்கள் செய்வாங்க வந்து, இப்போ ஒரு பிஸ்கட்டை கொடுக்குறீங்க சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொன்னா ஆளுக்கு ஒரு பேக்கெட்டை கொடுப்பாங்க. அல்லது சாக்லேட் இருந்தா கூட ரெண்டு இருக்கு நம்மள்ட்ட அப்படின்னு சொன்னா ரெண்டு குழந்தைகள் இருந்தா ஆளுக்கு ஒன்று கொடுப்பாங்க. சாதாரணமாகவே நான் ப்ராக்டிஸ் பண்றது ஒரு பிஸ்கட் பேக்கெட்டாக இருந்தா கூட கொடுத்து சொல்லுவேன், ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க, ரெண்டு பேரும் ஈக்குவலாக வந்து ஷேர் பண்ணி கொள்ளுங்க. ஒரு சாக்லேட் பீஸ் அப்படின்னா கூட ரெண்டு பேரும் ஷேர் பண்ணுங்க. சாப்பிட்டு முடிஞ்சது பிறகு அவங்களுக்கு இன்னும் தேவைன்னா மற்ற பேக்கெட்டையும் ஓகே இதையும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இப்படி நீங்க சின்ன வயசுல இருந்தே வளர்க்குற நேரம் பிள்ளைகளுக்கு வந்து நாங்க மற்றவர்களோட எந்த ஒரு ரிசோர்சஸ் நமக்கு கிடைக்கிற எந்த ஒரு வளமாக இருந்தாலும் பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு இயல்பு வந்து வரும். தனி பிள்ளைகள் இருப்பாங்க, நீங்க சொல்லலாம் சகோதரர்கள் இல்லை தனி பிள்ளைகளா இருக்காங்க அப்படின்னா நீங்க அவங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். ஒரு உணவாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் எங்களோட பிள்ளைக்கு தான் எல்லாம் கொடுக்கணும் அப்படி இல்லாம நீங்க ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இப்படி நீங்க செய்யற நேரம் அவங்க எதிர்காலத்துல எந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைத்தாலும் அதுல வந்து இன்னொருத்தரோட பங்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு இயல்பு வந்து குழந்தைகளுக்கு வரும். ஸோ இந்த இதையும் வந்து நீங்க உங்களோட குழந்தைகளை கையாளலாம். இந்த மூணாவது சொல்ல போற எம்பத்தி அப்படிங்கிற விஷயம் வந்து குழந்தைகளுக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு சோசியல் ஸ்கில்லா பர்சனலா நான் கருதுறேன். ஏன்னு சொன்னா எங்களோட குழந்தைகள்ட்ட இந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. பிள்ளைகள் மற்றவர்களோட உணர்வுகளை எப்படி புரிந்து கொள்றாங்க, அதை எப்படி கையாளுறாங்க, அதுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து அந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸை வந்து தீர்மானிக்கும். எந்த குழந்தையோட இன்டெலிஜென்ஸ் இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் கூட இருக்குதோ அதோட மற்ற இன்டெலிஜென்ஸ் வந்து கூடிக்கொண்டே போகும். ஸோ ஒரு புத்திசாலியான குழந்தையை நீங்க உருவாக்கணும் அப்படின்னா கூட இந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் வந்து மிக முக்கியமா இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு கவலை இருக்கும், மற்றவங்களோட வலி அல்லது வேதனை அல்லது கவலையை வந்து குழந்தைகள் புரிந்து கொள்றாங்க இல்லை அப்படின்னு சொல்லி. நான் பர்சனலா எந்த குழந்தைகளுக்கு என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னா, நான் மூட் அவுட்டாக இருக்கிறேன், எனக்கு ஒரு இயலாம இருக்கு அப்படின்னு சொன்னா அது கம்யூனிகேட் பண்ணுவேன். ஸோ இப்படி ஒரு விஷயம் நடந்தது, நான் வேலையில வந்து கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டேன், எனக்கு ஒரு டயர்டா இருக்கு, அல்லது வந்து இன்றைக்கு வந்து வேலையில ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தது, அல்லது நீங்க இப்படி செய்ததால உங்களோட நடவடிக்கையால எனக்கு கொஞ்சம் மூட் அவுட்டாக இருக்கு அப்படிங்கிறத நான் கம்யூனிகேட் பண்ணுவேன், தெளிவாக சொல்லுவேன் பிள்ளைகளுக்கு. அதே நேரம் அவங்களோட மனநிலையும் வந்து உணர்ந்து கொள்றதுக்கு வந்து அது வெளிக்காட்டுவேன். உதாரணமா வந்து ஸ்கூல்ல இருந்து வந்து ஒரு மூட் அவுட்டா வராங்க, நண்பர்களுக்கு இடையில என்ன மகனுக்கும் ஒரு ஃப்ரெண்டுக்கும் இடையில ஒரு பிரச்சனை வந்துட்டு ஸோ கவலையா வராங்கடா. சில பேரண்ட்ஸ் சொல்றது கேட்டுப்பேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் ஒரு விஷயமா, போய் அடுத்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லி. ஒரு நாளும் நான் அந்த பர்சனலா அப்படி சொல்ல மாட்டேன். அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளித்து உட்கார வச்சு, ஓகே இப்படி செய்தாங்களா, இது உங்களை ஃபீல் பண்ண வச்சுட்டா, இது ஹர்ட் பண்ணிட்டா, அவர் சாரி சொல்லியிருக்கலாம், இல்லை நீங்க சாரி சொல்லியிருக்கலாம். ஸோ இப்படியான விஷயங்களை நாங்க கதைக்கிற நேரம் அடுத்தவர்களோட உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத பிள்ளைகள் வந்து கற்றுக்கொள்ளுவாங்க. ஸோ அவங்க எதிர்காலத்துல அவங்களோட வாழ்க்கையில அவங்க ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ற நேரம் அவங்களோட கணவன் அல்லது மனைவி அல்லது அவங்களோட பார்ட்னரோட இமோஷன்ஸை புரிந்து கொள்ளக்கூடிய குழந்தைகளாக உருவாகுவாங்க. ஸோ நீங்க கட்டாயம் இந்த விஷயத்துல கவனம் எடுத்து ஒரு எக்ஸ்ட்ரா கேர் எடுக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கு. அடுத்த இயல்பு தான் வந்து இந்த ஐ கான்டாக்ட், கண்ணை பார்த்து பேசுறது அப்படிங்கிறத நாங்க குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஸோ பிள்ளைகள் ஏதாவது ஒரு வேலை செய்துட்டு இருக்காங்க, ஹோம்ஒர்க் செய்துட்டு இருக்காங்க, அல்லது டிவி பார்த்துட்டு இருக்காங்க, ஃபோன் விளையாடிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு வேலை செய்துட்டு இருக்காங்க, நீங்க போய் அவங்களோட பேசுறீங்க அப்படின்னு சொன்னா ஜஸ்ட் நீங்க ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும், சாப்பாடு டின்னர் வந்து கொண்டு வரவாண்டு. ஸோ இப்போவுமே நான் வந்து என் குழந்தைகளுக்கு அந்த வேலையை ஸ்டாப் பண்ணிட்டு என்னை பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ அதே நேரம் அவங்க ஒரு கம்யூனிகேட் பண்ண வர நேரம் நான் அவங்களோட கண்ணை பார்த்து பேசுவேன். ஸோ இந்த கண்களை பார்த்து பேசுறது அப்படிங்கிறது ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் மேனராக இருக்க போகுது. ஸோ நீங்க பிள்ளைகளுக்கு இப்படி டீச் பண்ற நேரம் அவங்க வந்து அடுத்தவங்களை மதிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த கற்றுக்கொள்வாங்க. இது சின்ன விஷயமாக இருக்கலாம், ஜஸ்ட் நாங்க ஏதோ வேலை செய்துட்டு ஒரு பதில் சொல்றதாக இருக்கலாம். ஆனா நீங்க கண்களை பார்த்து அந்த ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ற நேரம் அது உண்மையிலேயே அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸ் பிளஸ் மற்றவங்களை மதிக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு இயல்பாக இருக்கும். அடுத்த இயல்பு தான் வந்து இந்த ப்ளீஸ், சாரி, thank you இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க உங்களோட வாழ்க்கையில் உங்களோட வீட்டுல வந்து எப்பவுமே சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஸோ இது மூலமாக குழந்தைகள் கற்றுக்கொள்ளுவாங்க. ஒரு விஷயம் ஒரு அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் நடந்ததுக்கு பிறகு நன்றி சொல்றது, அல்லது வந்து தயவு செய்து ப்ளீஸ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கொள்றது, அடுத்தது மற்றவங்களை இன்டரப்ட் பண்ற நேரம் வந்து எக்ஸ்கியூஸ் மீ சொல்றது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை என் குழந்தைகளுக்கு கற்றுத்தருவேன். ஃபார் அன் எக்ஸாம்பிள், அவங்க சொல்லலைன்னு வைங்க. இப்போ உதாரணமா உங்களோட எந்த பிள்ளை என்னட்ட வந்து எனக்கு ஒரு பிஸ்கட் தாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா நான் உடனே கொடுக்க மாட்டேன். ப்ளீஸ் சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்லி அதை பழக்குவேன். ஸோ அவங்க திருப்பி can I have a biscuit please அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அப்படி கேட்டது பிறகுதான் நான் அதை கொடுப்பேன். ஸோ இப்படி நீங்க சின்ன வயசுல இருந்து உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க இந்த மாதிரியான வார்த்தைகளை அடிக்கடி சொல்றது மட்டும் இல்லாம அவங்க சொல்ற நேரம் அதை என்கரேஜ் பண்ணி அப்படி வளர்க்குற நேரமும் பிள்ளைகள் மற்றவர்கள்ட்ட அந்த அத்துமீறிய உரிமை எடுத்துக்கொள்றதுல இருந்து தவிர்த்து கொண்டு அந்த நன்றியுடையவர்களாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அடுத்தது நான் என் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறது இந்த கன்ஃப்ளிக்ட் ரெசல்யூஷன், ஒரு சிக்கலை ஒரு பிரச்சனையை எப்படி வந்து தீர்த்து கொள்றது அப்படிங்கிறத பத்தி. இது எப்படின்னு சொன்னா இப்ப நம்ம பேரண்ட்ஸுக்கும் குழந்தைகளுக்கும் இடையிலே வந்து கருத்து வேறுபாடுகள் கட்டாயம் இருக்கும். பிள்ளை சொல்றதை நாங்க ஒத்துக்கொள்ள மாட்டோம், நாங்க சொல்றதை பிள்ளைகள் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. அதுவும் ஒரு குறிப்பிட்ட வயது, ஒரு 5 வயதுக்கு மேலன்னு சொன்னா நிறைய இந்த டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் வந்து குழந்தைகளுக்கு இடையில வரும். ஸோ இப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல வந்து அதை எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கிறதுக்கு நான் எப்பவுமே பிள்ளைகளோட இந்த பேசாம விட மாட்டேன். ஃபார் அன் எக்ஸாம்பிள், என்னோட குழந்தைகள் செய்த ஒரு விஷயம், என் மகன் செய்த ஒரு விஷயம் எனக்கு பிடிக்கல அப்படின்னா கூட சில பேரண்ட்ஸ் வந்து முகம் கொடுக்காம அல்லது பேசாம இருப்பாங்க. ஸோ நான் இது எப்பவுமே செய்ய மாட்டேன். ஏண்டா அது பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் இடையில ஒரு கேப்பை வந்து உருவாக்கி கொள்ளும். அப்படி இல்லைன்னு சொன்னா அவங்க சொல்ற கருத்துக்களை வந்து உனக்கு எதுவும் தெரியாது, நீ வாய மூடு, நீ பேசாத, இந்த மாதிரியான வசனங்களும் பாவிக்க கூடாது. ஸோ பிள்ளைகளுக்கு வந்து எப்பவுமே ஒரு கன்ஃப்ளிக்ட், ஒரு டிஸ்அக்ரிமெண்ட், ரெண்டு பேருக்கு இடையில வித்தியாசமான ஒரு ஒப்பீனியன், அபிப்பிராயங்கள் உருவாகலாம் அப்படிங்கிறத குழந்தைகள் கட்டாயம் தெரிந்திருக்கணும். ஸோ எங்களுக்கு இடையில ஒரு டிஸ்அக்ரிமெண்ட் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நான் அதை பற்றி விளங்கப்படுத்துவேன். நான் ஏன் இதை சொன்னேன், இந்த விஷயத்தை நான் ஏன் உங்களை இப்படி செய்ய சொன்னேன், ஓகே, உங்களுக்கு இது பிடிக்காததுக்கான காரணம் என்ன, நீங்க ஏலான்னு சொன்னதுக்கான காரணம் என்ன, ஸோ இதை பத்தி நாங்க ரெண்டு பேருமே வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கொள்வோம். என் மகன் வந்து ஒரு 8 வயது அப்படிங்கிறதால வந்து நிறைய விஷயங்களை வந்து அவரும் அதுக்குள்ள டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் வரக்கூடிய ஒரு வயது இது, ஒரு ப்ரீ டீனேஜ். ஸோ அதை வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கொள்வோம். ஸோ அதில் வந்து ஒரு முடிவுக்கு வருவோம். ஓகே, நான் எந்த முடிவை இப்படி மாற்றிக்கொள்றேன், நீங்க உங்களோட முடிவை இப்படி மாற்றிக்கொள்ளுங்க, ரெண்டையும் சேர்த்து நாம இப்படி ஒரு ஒரு பொதுவான ஒரு கருத்து, நீங்க ஒரு ஒரு ஒப்பீனியனை கொண்டு வரோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க குழந்தைகளோட பேசுற நேரம் மற்றவர்களோட கருத்துக்கள் வித்தியாசமாக இருந்தா கூட அதுல இருந்து நாங்க ஒரு பொது கருத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கறத நாங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அடுத்த முக்கியமான இயல்பு வந்து நான் என்னோட குழந்தைகளுக்கு வந்து அவங்க ஒருத்தரை மீட் பண்ற நேரம், புதிதாக ஒருத்தரை மீட் பண்ற நேரமோ அல்லது யாரையாவது சந்திக்கிற நேரம் அவங்களை எப்படி கிரீட் பண்றது அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுப்பேன். எங்கட வீட்லயாக இருக்கட்டும், நாங்க வந்து காலையில எழுமினோடனே பிள்ளைகள் எழுமினாங்க அப்படின்னு சொன்னா சலாம் சொல்லிக்கொள்ற ஒரு பழக்கம் இருக்கும். ஸோ பிள்ளைகள் எழுமினத்தோட வந்து நான் ஒரு சலாம் சொல்றது, அவங்களும் எழுமிட்டு வர நேரமே சொல்லுவாங்க. அல்லது அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் அடிப்படையில சலாம் அல்லது குட் மார்னிங் அல்லது ஹாய் ஏதோ ஒரு விதத்துல வந்து அவங்க அதை கிரீட் பண்றதுக்கு பழக்க வேணும் நாங்க பிள்ளைகளை. இது ஏன் அப்படின்னு சொன்னா நிறைய பிள்ளைகள் வந்து சோஷியலி மற்றவங்களோட பழகாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் வந்து எப்படி ஒரு கன்வர்சேஷன் ஆரம்பிக்கிறதுன்னு பிள்ளைகளுக்கு தெரியாது. ஸோ நீங்க இதை கிரீட் பண்றதை பழக்கிற நேரம் பிள்ளைகளுக்கு ஓகே இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் விஷயம், ஸோ இதை வச்சு அடுத்த கன்வர்சேஷன் பில்ட் ஆகும், மற்றவங்களோட நாங்க இப்படி ஒரு பேச்சு ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற அந்த சோஷியல் ஸ்கில் வந்து பழக போகுது. ஸோ இந்த கிரீட்டிங் ஸ்கில்ஸ் வந்து முக்கியமாக இருக்க போகுது. அடுத்தது வந்து மற்றவங்களோட இந்த பர்சனல் ஸ்பேஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நமக்குண்டு ஒரு நேரம், நமக்குண்டு ஒரு ஸ்பேஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இதுல எப்பவுமே அடுத்தவங்க அத்துமீறி உள்நுழையக்கூடாது அப்படிங்கிறத நான் என் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பேன், வலியுறுத்திக்கிட்டே இருப்பேன். இதை நான் எப்படி செய்யறேன் அப்படின்னு சொன்னா, நான் எனக்குண்டு ஒரு டைம் இருக்கு, நான் வந்து எப்பவுமே வேலை முடிஞ்சு வந்தது பிறகு எனக்குண்டு ஒரு டைம் எடுத்துக்கொள்வேன். ஒரு 1 hour நான் ஒரு காஃபி குடிச்சிட்டு நான் எனக்குண்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கிக் கொள்வேன் அப்படின்னு சொன்னா, இது என்னோட பர்சனல் ஸ்பேஸ், இது என்னோட பர்சனல் டைம், இதுல நீங்க வரக்கூடாது அப்படிங்கிறதுல நான் தெளிவாக இருப்பேன். அது என் பிள்ளைகளுக்கு சொல்ற நேரம் அவங்களுக்கும் இப்ப தெரியும், இது வந்து ஒரு பர்சனல் ஸ்பேஸ், உமாவோட பர்சனல் ஸ்பேஸ், நாம இதுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இப்ப நானும் என்னோட ஹஸ்பண்டும் பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இந்த டைம்ல நீங்க இன்டரப்ட் பண்ண இயலாது. ஒரு இமர்ஜென்சி இல்லாம, ஒரு அவசர தேவை இல்லாம, உயிர் போற நிலைமை இல்லாம நீங்க வந்து இன்டரப்ட் பண்ண இயலாது. இது எங்களுக்குரிய ஸ்பேஸ். ஸோ இப்படியான விஷயங்களை வந்து நீங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இது மூலமாக அவங்க மற்றவங்களோட ஸ்பேஸ்ல குறுக்கிடாம அவங்களோட வந்து அந்த பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது வந்து குழந்தைகளுக்கு உருவாகி எதிர்காலத்துல இவங்க ஒரு பொசசிவ் பார்ட்னராக உருவாகிறதுக்குரிய வாய்ப்பு வந்து குறையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இதையும் வந்து நீங்க கடைபிடிக்கலாம். அடுத்த முக்கியமான சோஷியல் ஸ்கில் வந்து இந்த டீம் ஒர்க். பிள்ளைகளுக்கு மற்றவங்களோட சேர்ந்து ஒரு விஷயத்த செய்யறதுக்கு வந்து பிள்ளைகள் பழகி இருக்கணும். ஏன்னா அவங்க எதிர்காலத்துல வேலைக்கு போவாங்க அல்லது வந்து படிக்க போற இடங்கள்ல எல்லாம் இந்த டீம் ஒர்க்குங்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ இதை எப்படி நான் வீட்டில் ஹேண்டில் பண்றது அப்படின்னு சொன்னா, ஹாபீஸாக அல்லது ஸ்பேர் டைம்ல எந்த பிள்ளைகள் ரெண்டு பேரையும் வந்து இந்த போர்ட் கேம்ஸ் ஷேர் பண்ணி விளையாடக்கூடிய கேம்ஸ் வந்து விளையாட விடுறது. அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்க குடும்பமாகவே பேரண்ட்ஸும் சரி பிள்ளைகளும் சரி உட்காந்து விளையாடுவோம். ஸோ இது மூலமாக டீம் ஒர்க்கை பழகுவாங்க. அப்படி இல்லை நாங்கள் வீட்டில் வந்து ஒரு டீப் கிளீனிங் செய்கிறோம், வீடெல்லாம் துப்புரவு செய்கிறோம் அப்படின்னா பிள்ளைகளையும் இன்வால்வ் பண்ணி கொண்டு அவங்களுக்கும் ஒரு டாஸ்க்கு கொடுத்து ஸோ இப்படியான டீம் ஒர்க் செய்கிறது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த டீம் ஒர்க்கை உங்களோட குழந்தைகளுக்கு கற்றுத்தரலாம். ஸோ இந்த விஷயங்கள் வந்து சோஷியல் ஸ்கில்ஸை நான் என் பிள்ளைகளுக்கு பர்சனலாக சொல்லிக் கொடுக்குற சோஷியல் ஸ்கில்ஸ்ல இருந்து முக்கியம்னு அப்படின்னு கருதுகிற விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். இது மாதிரி நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான சோஷியல் ஸ்கில்ஸை சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்த்து நாங்களும் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோல மீண்டும் மற்றொரு முக்கியமான அல்லது ஒரு பிரயோசனமான தகவல்களோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.